வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. தெரிந்து செயல் வகை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஃபோர் தாட், முன்னாடியே சிந்திக்க வேண்டிய விஷயங்களை பற்றி, ஒரு செயலுடைய நீண்ட கால விளைவுகளை பற்றி எவ்வளவு தூரம் யோசிச்சு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரம் முழுமையாகவே வள்ளுவர் சொல்றார். இன்னைக்கு பார்க்க போற குறள் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணுதுன்னு எனக்கு தோணுச்சு. ஆற்றின் வருந்தா வருத்தம், ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இன்னைக்கு அதுக்காக நம்மளை பல பேர் போற்றுறாங்க, இன்னைக்கு அதுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, இன்னைக்கு அது நல்லதா தான் தெரியுது அப்படிங்கிறதுனால மட்டுமே ஒரு விஷயம் எப்பவுமே நல்லதா இருந்துடாது. அதாவது நம்ம அன்னைக்கே பார்த்தோம், second order effect, third order effect. காலத்துல அது நாம் இன்று நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய விஷயங்கள், அது அதனுடைய விளைவுகள், பின் விளைவுகள் எப்படி இருக்கும். மேலால செய்யும் பொழுது ஒரு விஷயம் சரியா கூட தோணலாம். நம்ம இந்த உலகப்போர் உதாரணங்களை பார்த்தா எப்பவுமே முதலாம் உலகப் போருடைய கடைசியில முதலாம் உலகப் போருக்கான காரணமாக அமைந்தது ஜெர்மனிய அரசர் ஒருத்தர் தான். அவருடைய ஈகோ தான் அந்த போரை பெருக்கி எடுத்தது. ஆனா அந்த ஜெர்மனிய முதலாம் உலகப் போரினுடைய இறுதியில அதனுடைய முடிவுல வந்து அதற்கு அவ்வளவு அதன் மேல் திணிக்கப்பட்ட மிகப்பெரிய ஜெர்மன் மக்கள் மேல திணிக்கப்பட்ட பயங்கர பொருளாதார நெருக்கடிகள், அதுதான் இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாச்சு. செய்யும் பொழுது ஒரு நாடு தப்பு செஞ்சது, அதை நம்ம தண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சரியா இருந்தா கூட சரியான முன்விளைவுகள் பின்விளைவுகளை யோசிக்காமல் செய்யக்கூடிய சிறிய விஷயங்கள் இன்னைக்கு சரியா இருக்கலாம், அது ஆனா என்னைக்குமே சரியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சமீபத்துல கலிபோர்னியா வைல்டு ஃபயர்ஸ் நீங்க கூட படிச்சிருக்கலாம். கடந்த 2 வருடங்களாக சம்மர்ல வந்து கலிபோர்னியால மிகப்பெரிய காட்டு தீ வருது. இதை பத்தி நான் ஒரு ஆர்டிகிள் படிச்சுட்டு இருக்கும்போது அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 90கள்ல கலிபோர்னியா காடுகள்ல மரங்களுடைய எண்ணிக்கையை அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய மரங்கள் இல்ல காட்டுல கொண்டு போய் அதிகப்படியான மரங்களை நடுவது வந்து நடந்திருக்கு. ஆனா அப்படி நடப்பட்ட மரங்கள் வந்து மோனோ கல்ச்சர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே ஒரே வகையான மரங்கள் அதுதான் நட்டிருக்காங்க. அப்படி மரம் நடுவது இன்னைக்கு இப்போ நம்ம ஒரு இதுல போய் கேட்டாங்க இன்னைக்கு மரம் நடுறாங்க அப்படின்னு நம்ம சொன்னா அது சரியானதுன்னு நினைப்போம். ஆனா அப்படிப்பட்ட மரங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய வைல்டு ஃபயருக்கு முக்கியமான காரணங்களாக அந்த, அதாவது ஒரே வகையான மரங்கள், ஒரு காடுங்கிறது பல வகையான நேச்சுரலா அது வந்து பல வகையான மரங்களால செய்யப்பட்டது.
ஆனா இந்த மாதிரி ஒரே வகையான மோனோகல்ச்சர் மரங்களை நடுவது மூலமாக இன்னைக்கு வரக்கூடிய மிகப்பெரிய காட்டுத்தீகளுக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்ற. ஸோ நாம் செய்யும் செயல்களுடைய விளைவுகள் இன்னைக்கு அது பாராட்டப்படுது அப்படிங்கிறதுனாலேயே அது எல்லாமே லாங் டேர்ம்ல நல்ல விஷயங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு ஒரு டீப்பர் வார்னிங்க சொல்றார் வள்ளுவர். ஆற்றின் வருந்தா வருத்தம். இன்னைக்கு செய்யும் பொழுது நீ அதை எவ்வளவு தூரம் யோசிச்சு செய்கிற, அப்படி செய்யாமல் விட்டதினால் வரக்கூடிய விளைவுகள் பலர் போற்றினும் பொத்துப்படும். இன்னைக்கு அது உனக்கு பலர் போற்றுவதாக தெரியலாம், ஆனால் அது